அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து ஒரு சில நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து எந்தெந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து பணத்திற்காக பயன்படுத்தலாம் பணத்திற்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அப்போ அந்த பணத்திற்காக பயன்படுத்தலான்னா அது பணம் வருமா அப்படின்னா வரும், வராமலாம் போகாது. அப்போ காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த இடங்களில் இருக்கின்ற சென்றான நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? ரிஷபத்தில் ரோகிணி, ரிஷபத்தில் ரோகிணி, சிம்மத்தில் பூரம், சிம்மத்தில் பூரம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா விருச்சிகத்தில் வந்து அனுசம், விருச்சிகத்தில் அனுசம், கும்பத்தில் வந்து சதயம். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று, சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஒன்று, சனியோடைய நட்சத்திரம் ஒன்று, ராகுவுடைய நட்சத்திரம் ஒன்று. இந்த நட்சத்திரங்களில் நட்சத்திரங்கள் வரும்போதெல்லாம் எல்லா மனிதனுமே இந்த நட்சத்திரங்கள் வரும்போது எல்லாம் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா காலபுருஷனுக்கே பணபரஸ்தானம். பணபரஸ்தானம் என்பது சாதாரண விஷயம். உட்கார்ந்து சாப்பிட்ற இடம் தான் பணபரஸ்தானம். ஸ்திர ராசி, இது எல்லாமே ஸ்திர ராசி. இது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகாது. சரலக்கணத்தில் போய் பிறந்தவன் மூவ் ஆகித்தான் ஆகணும். உபயலக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து போய் போய் வந்துகிட்டே இருக்கும். கடல் அலை மாதிரி அவனுடைய வாழ்க்கை. உபயலக்கணத்தில் எவன் பிறந்துட்டாலும் கடல் அலை மாதிரி. சரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அவன் மூவ் ஆகித்தான் ஆகணும். வீட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் போய் தான் வந்து அவன் தொழில் பார்த்தானா தான் அவனுடைய வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் ஸ்திரலக்கணத்தில் போய் உட்காந்தவன் வீட்டு பக்கத்திலே கடை போட்டு உட்காரலாம். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சா வீட்டு பக்கத்திலே கடை போட்டு உட்காரலாம். ஏன்னா அவன் வந்து வெளியே எந்திரிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு லக்கணத்தில் போய் பிறந்துட்டான். ரிஷபரா ரிஷபல ராசி ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் இவர்கள் கண்டிப்பாக வெளியே போய் வந்து அதிகமாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செயல்பாடு பண்ண வேண்டிய அவசியம். உட்கார்ந்த இடத்துலேருந்தே இவர்கள் காரியம் சாதிப்பதற்குண்டான தகுதிகள் இவர்களிடம் உண்டு. அது அவர்களுக்கு இறைவன் கொடுத்த வந்து ஒரு விதி கோட்பாடு. எல்லாரும் அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்திரலக்கணத்தில் போய் இருக்கிறார்கள். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அதுக்குண்டான நடைமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நடைமுறைகளை வந்து கடைபிடிக்காமல் இருந்தால் வந்து அது வந்து வெற்றியெல்லாம் பெற முடியாது. அப்போ ஸ்திரலக்கணம் என்பது கண்டிப்பாக வந்து என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஆணவம் கூடாது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆணவம் வந்து அதிகமாக வந்துடும். என்ன காரணம்னா, அதாவது வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டர்டு பொசிஷனில் இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் அவன் எவ்வளோதான் சொத்து வச்சுருந்தாலும் எவ்வளோதான் பாக்கியங்கள் வச்சுருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. என்ன காரணம்னா ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பாதகாதிபதி ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. அந்த ஒம்பது குடையவனில் அவனை அவனுக்கு என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக எதை பாதிச்சிடும்? நாலாம் இடத்தை பாதிக்குதா, இல்லைன்னா ஏழாம் இடத்தை பாதிக்குதா, இல்லைன்னா ஒன்பதாம் இடத்தை பாதிக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது நான் நாலு ஏழு பத்து இது மூணுக்குள்ளே அவன் பாதிப்பு இருக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து நாலாம் இடத்தில் பாதித்து விட்டானா, இல்லை ஏழாம் இடத்தில் போய் பாதிச்சுட்டானா, பத்தாம் இடத்துல போய் பாதிச்சிட்டானா, இதை கணக்கு பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை அதுக்குள்ளே தான் உட்காந்துருக்கும். ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் இப்போ ஒரு ஒரு பெண் பிறந்திருக்கிறது, அதுக்கு பாதிப்பு வந்து என்ன சொன்னால் ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது ஒரு கேந்திரம், பத்தாம் இடம் இருக்குது. இன்னொரு பெண் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்குது, பெரிய நல்ல போஸ்ட்டு, யூபிஎஸ்சியில் போய் சக்ஸஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. நாற்பத்தஞ்சு வயதாகுது, ஒரு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ பத்தாம் பாவம் நன்றாக இருக்கிறது, ஏழாம் பாவத்தை அவுட் பண்ணிடும். அப்போ ஸ்திர லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு நாலு என்று சொல்லக்கூடிய குடும்பம், ஏழு என்று சொல்லக்கூடிய கணவன், பத்து என்று சொல்லக்கூடிய தொழில், இதில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம இப்போ பேச வந்துட்டாக்கு ஸ்திரலக்கணங்களில் இருக்கின்ற நடு நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற நாளில் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு சில பேர் என்ன, இப்போ ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று சிவன் சிவனுடைய வழிபாடு பண்ணணும். அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று கா சனீஸ்வர பகவான் அல்லது காலபைரவரை வழிபாடு பண்ணணும். இதை கரெக்டாக எந்த ஒரு மனிதன் கரெக்டாக இந்த மாதத்தில் வருகின்ற நாலு நட்சத்திரங்களில் போய் ரோகிணிக்கு வந்து மகாலட்சுமியும், பூரத்திற்கு வந்து சிவபெருமானையும், அனுசத்திற்கு வந்து முருகனையும், சதயத்திற்கு வந்து காலபைரவர் அல்லது சனீஸ்வரர், தனியாக இருக்கிற சனீஸ்வர பகவானை எவர் ஒருவர் நாலு கரெக்டாக நாலு நாளைக்கு கோயில் போனால் போதும். முப்பது நாளையில் நாலு நாளைக்கு நீங்கள் கரெக்டாக போ போங்க. அந்த கட்டங்கள் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமான நிலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக பொருளாதார நிலையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். ஏன்னா வந்து ரோகிணி என்பது சுக்கிரனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, பூரம் என்பது சிவனுடைய கண்ட்ரோலில் இருக்குது, அனுசம் என்பது முருகனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, சதயம் என்பது சனியோடைய கண்ட்ரோல். ஏன்னா சனியோடைய சனியை வந்து நேரடியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. சனியோடைய குரு காலபைரவரை பிடிச்சாச்சா சனி வந்து குருவுக்காக கட்டுப்படுவார், மற்ற யாருக்கும் கட்டுப்படவே மாட்டார். கேது யாருக்கு கட்டுப்படுவார்? யாருக்குமே கட்டுப்பட மாட்டார். ஆனால் ஒரே ஒருத்தருக்கு கட்டு கட்டுப்படுவார், சித்திரகுப்தனுக்கு கட்டுப்படுவார். ஏன்னா கேதுவுடைய அதிதேவதை சித்திரகுப்தன். சனியோடைய குரு குரு என்ன சொன்னால் காலபைரவர். அதனால் ச சனியை பிடிப்பதை விட ஐயா உன்னுடைய சிஷ்யர் வந்து என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரியான்னு காலபைரவருக்கு போய் ஒரு மாலையை வாங்கி போட்டு ரெண்டு தீபம் போட்டு பொரு பொருத்திட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, நல்லெண்ணெய் தீபம் பொருத்திட்டு வந்துட்டீங்க, கொஞ்சம் பார்த்து அதை செய்ய, ரொம்ப வந்து போய் கஷ்டப்படுத்திடாத, நீ ரொம்ப கஷ்டப்படுத்தி என்ன பண்ண போகிறப்பா, ஆ கஷ்டப்படுத்தினா ஒன்று சனீஸ்வரன் சனீஸ்வரன் கொடுமைக்காரன் கொடுமைக்காரன் சொல்லி வந்து நீ கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னால் அந்த ஆதிபத்தியத்தை தான் அனுபவிப்ப, கொஞ்சம் விட்டுப்பிடி அப்படிம்பார் காலபைரவர். அந்த அளவுக்கு சொல்லுவதற்கு சனீஸ்வர பகவான் வந்து கண்டிப்பாக கேட்பார். அப்போ சந்திரனுடைய சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சுக்கிரன் போக்க முடியும். சந்திரனுடைய தோஷத்தை வந்து சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சுக்கிரன் போக்க முடியும், கண்டிப்பாக போக்க முடியும். சுக்கிரனுடைய தோஷத்தை சூரியன் போக்க முடியும். சனியோடைய தோஷத்தை செவ்வாய் போக்க முடியும். ராகுவோடைய தோஷத்தை சனி போக்க முடியும். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய பொருளாதார தேவைகள் சீராகணும், பணம் சரளமாக வரணும், நாம் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் நிம்மதியாக இருக்கணும் என்று சொன்னால் நான் சொன்ன பணபரஸ்தானத்திற்குண்டான நட்சத்திரங்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற ரோகிணி நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்ற பூர நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமையோடு வருகின்ற அனுச நட்சத்திரம், சனிக்கிழமையோடு வருகின்ற ச சனிக்கிழமையோடு வந்து வருகின்ற சதய நட்சத்திரம், இந்த நாட்களில் அப்படி தெய்வாதீனமாக வந்து அன்னைக்கு கரெக்டாக கோயிலுக்கு போயிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் சார்ந்த ரெண்டு காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் இடங்கள் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அதில் இருக்கின்ற தோஷங்களை எடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். ஏன்னா நிறையா பேசணும்னு நினைக்கிறேன், முடியல. ஏன்னா இப்போ பத்து முப்பத்தஞ்சு ஆகிப்போச்சு. அதனால் சிம்பிளாக தான் இந்த வீடியோவை போட முடியும். நிறையா வந்து இழுக்க இழுக்கிறதுக்கு உண்டான அந்த மைண்டில் வந்து அது வந்து கரெக்டாக அதுக்கு மேலே செட் ஆகாது. எந்த ஒரு மனிதன் வந்து அதிகமாக நாவல் பழம் சாப்பிடுகின்றானோ, நாவல் பழ டீ சாப்பிடுகிறானோ அவனுக்கு பொருளாதார கஷ்டம் வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. எந்த ஒரு மனிதன் எலுமிச்சம் ஜூஸ் அடிக்கடி குடிக்கிறானோ அவனுக்கு பொருளாதார கஷ்டம் வராது. எந்த ஒரு மனிதன் அதிகமாக பதநீரும் நொங்கும் சாப்பிடுகிறானோ, கருப்பட்டி காபி சாப்பிட்றானோ அவனுக்கு பொருளாதார பிரச்சனை வராது. எந்த ஒரு மனிதன் அடிக்கடி திராட்சை ஜூஸ், கருப்பு திராட்சை ஜூஸ் குடிக்கிறானோ அவனுக்கு பண கஷ்டம் வராது. ஏன்னா இவர்கள்லாம் பணபரஸ்தான ஸ்தானத்தில் இருக்கின்ற கிங் மேக்கர்ஸ். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக உணவால் சாதிக்க முடியும், வழிபாட்டால் சாதிக்க முடியும். உணவாலும் சாதிக்க முடியும், வழிபாட்டாலும் சாதிக்க முடியும். அப்படி உணவாலும் சாதிக்க முடியும், வழிபாட்டாலும் சாதிக்க முடியும்னா உணவை இறைவனுக்கு வந்து நிவேதானமாக வைத்து அதை கடைசியில் நம்ம தானே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதை நான் பரிச்சித்து பார்த்துக்கின்ற இருக்கின்ற காரணத்தினால இதை சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.